ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை, பகுதி இருபது. இந்த பகுதியில் இருபத்தி ஏழாவது திருநாமம் பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் நான்காவது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் நான்கு. சர்வ சர்வ சிவஸ்தானூர் பூதாதி நிதிரவ்யயக சம்பவோ பாவனோ பர்த்தா பிரபவ பிரபுரேஸ்வரக. இருபத்தி ஏழாவது திருநாமம் ஓம் சிவாய நமக. மங்களமானவர், மங்களத்தை தருபவர். இதை பற்றி தக்ஷனோட மகள் தாக்ஷாயணி வாழ்க்கையிலிருந்து பார்க்கலாம். தன்னுடைய மருமகனான பரமசிவனை அவமானப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தட்சன் ஒரு யாகத்தை ஏற்பாடு செய்திருந்தான். தட்சனின் மகளான சதிதேவி தன் கணவனுடன் அந்த யாகத்துக்கு செல்ல விரும்பினாள். எந்த ஒரு பெண்ணுக்கும் வரும் ஆசைதானே அது. தன் பிறந்த வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தால் எந்த பெண்ணுக்கும் வரும் ஆசைதானே அது. அதே மாதிரி சதிதேவியும் அந்த யாகத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அழையா விருந்தாளியாக சென்றால் அவமானம்தான் கிடைக்கும் அப்படின்னு பரமசிவன் சொல்றாரு. ஆனால் சதிதேவியோ தந்தையின் இல்லத்துக்கு செல்ல அழைப்பை எதிர்பார்க்க வேண்டியதில்லையே அப்படிங்கிறாங்க. நீ அவர் மேல் அன்பு வைத்திருக்கும் அளவிற்கு அவர் என்னிடம் மதிப்போ மரியாதையோ கொண்டிருக்கவில்லை, எனவே நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாரு பரமசிவன். பிரஜாபதிகளின் கூட்டத்துக்கு சென்ற நீங்கள் என் தந்தையை மதிக்கவில்லை, அதனால்தான் உங்கள் மேல் என் தந்தைக்கு கோபம் அப்படின்னு வாதாடுறாங்க சதிதேவி. ஃபஸ்ட்டு நடந்ததை சொல்கிறேன், என்னன்னு கேளு அப்படின்னு சிவன் சொல்கிறாரு. உன் தந்தை வந்தபோது தேவர்களான நாங்கள் அனைவரும் மரியாதையுடன் எழுந்து நின்றோம். ஆனால் அவர் எங்களுக்கு வணக்கமும் செலுத்தவில்லை, அமருங்கள் என்று கூட சொல்லவில்லை. அவர் முகத்தில் ஆணவம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அதை கண்ட நான் இவ்வளவு ஆணவம் உள்ளவர்க்கு இதுவரை கொடுத்த மரியாதையே போதும் என்று கருதி அவர் ஆசனத்தில் அமர்வதற்கு முன் என் ஆசனத்தில் அமர்ந்து விட்டேன். அதை ஒரு பெரிய தவறாக எண்ணி எல்லோரிடமும் நான் அவரை அவமானப்படுத்தியதாக உன் தந்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, சரி ஓகே, நீங்க வர வேண்டாம், நான் மட்டும் சென்று வருகிறேன். என்னுடைய சகோதரிகள், அவர்களின் பிள்ளைகள், என் மைத்துனர்கள் எல்லோரும் யாகத்துக்கு வருவார்கள். அவர்களை காண வேண்டும் என்ற ஆசை எனக்கும் இருக்காதா அப்படின்னு கேட்குறாங்க சதிதேவி. ஓகே, நீ போகணும்னு முடிவு எடுத்துட்ட, இனி யாராலும் உன்னை தடுக்க முடியாது.
தடுத்தும் பயனில்லை. ஆனால் ஒன்று, நீ அவமானத்தோட தான் திரும்பி வருவ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு பரமசிவன். யாகத்துக்கு போன சதிதேவியை கண்ட தட்சன், சிவன் என்ற சொல்லுக்கு மங்களங்களுக்கு இருப்பிடமானவன் என்று பொருள். ஆனால் உன் கணவனோ பெயரளவில் மட்டும்தான் சிவன், அவனது இருப்பிடம் உள்ளிட்ட எதுவுமே மங்களமானது இல்லை அப்படின்னு கத்துறான். இப்படி தன் கணவனை ஏசுவதை சகித்து கொள்ள முடியாத சதிதேவி அங்கேயே தீக்குளித்தாள். இந்த நியூஸு சிவபெருமானுக்கும் வருது. உடனே வீரபத்ரன் அப்படிங்கிற தளபதியோட தலைமையில் பெரும் சேனையை அனுப்பி தட்சனின் யாகசாலையை அழித்து விட்டார். வீரபத்ரன் தட்சனின் தலையை கொய்து யாகத்தீயில் அர்ப்பணித்தான். பிரம்மதேவர் அப்போது தலையிட்டு தட்சனை மீண்டும் உயிர்த்தெழ செய்யுமாறு பரமசிவனிடம் வேண்ட, சிவன் ஆட்டின் தலையை தட்சனின் கழுத்தில் ஒட்ட வைத்தார். தீயில் இறங்கிய சதிதேவி பர்வதராஜனின் மகளாக பார்வதி என்ற பெயருடன் பிறந்து பரமசிவனை மணக்க வேண்டும் என்று விரும்பி தவம் செய்தார். ஒரு முதியவர் வேடத்தில் அவளிடம் வந்த சிவபெருமான், நீ மணந்து கொள்ள விரும்புபவன் பெயரளவில் மட்டும்தான் சிவன், அவனிடம் எந்த மங்களங்களும் கிடையாது, அவனை மணக்காதே, அதற்காக வேண்டி தவமும் செய்யாதே, இப்படி பலவாறு அவதூறாக சொல்லி பார்த்தார். ஆனால் விடாமுயற்சியுடன் தவத்தில் ஈடுபட்டு பரமசிவனை மணந்தார் பார்வதி தேவி. அப்படி அவங்க திருமணம் நடந்து முடிந்த பின் மானசரோவர் ஏரிக்கரையில் ஏகாந்தமாக பரமசிவனோடு அமர்ந்திருந்த பார்வதி அவரிடம், நான் தவம் செய்த போது நீங்களே முதியவர் வேடத்தில் என்னிடம் வந்து உங்களை நிந்தித்து கொண்டீர்கள். நான் அதை கண்டு கொள்ளவில்லை. ஆனாலும் எனக்கும் அந்த ஐயம் உள்ளது. கையில் மண்டை ஓட்டுடன் சாம்பலை பூசி மயானத்தில் நடனமாடினாலும் கூட நீங்கள் எப்படி மங்களகரமாகவே உள்ளீர்கள்? உங்களுக்கு எப்படி மங்களகரமானவன் சிவன் அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் சொல்கிறாரு, திருமாலின் ஆயிரம் நாமங்களில் இருபத்தி ஏழாவது பெயர் சிவ. சிவ என்றால் மங்களகரமானவர் அப்படின்னு மீனிங். அந்த பெருமாளை எண்ணி சிவாய நமக அப்படின்னு நான் டெய்லி ஜபம் செய்கிறேன். இப்படி சிவாய நமக அப்படிங்கிற நாமம் எப்பயுமே என் நாக்கில் இருக்கிறதுனால அந்த பெயரை வச்சு என்ன சிவா அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் மயானத்தில் நடனமாடினாலும், மண்டை ஓட்டை கையில் ஏந்தினாலும், சாம்பலை உடலில் பூசினாலும் என் நாவில் சிவாய நமக அப்படிங்கிற திருநாமம் ஒலித்து கொண்டே இருப்பதால் சிவன் என்ற திருநாமத்திற்கு உரியவரான திருமால் அந்த அமங்கலங்கள் எதுவுமே என்னை தீண்டாதபடி செய்து விடுகிறார். அதனால் நான் எப்போதும் மங்கள ஸ்வரூபியாக இருக்கிறேன் அப்படின்னு சிவன் பதில் சொல்றாரு. சிவன் எம்பெருமானை தியானிக்கிற மாதிரி நாமளும் சிவாய நமக அப்படின்னு தினம் ஜபம் செஞ்சுக்கிட்டு இருந்தாக்கா எல்லா மங்களங்களும் நமக்கு கிடைக்கும். இது இருபத்தி ஏழாவது திருநாமம். அடுத்து இருபத்தி எட்டாவது திருநாமம் ஓம் ஸ்தானவே நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.